ஹே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான். காரை பற்றின ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் தான். காரில் எல்லாருமே ஃபியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்ன சிப்பு மாதிரி இருக்கும், கலர் கலராக இருக்கும். ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ஆம்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து சின்ன சின்ன ஒரு ஃபியூஸ் தான், ஆனால் அது பெரிய வேலைகள் செய்யுது. நம்மளோட முக்கியமாக காரோட ஹெட்லைட்டு, ஹார்ன், நம்ம music system, indicator plus AC function எல்லாமே இந்த சின்ன சின்ன ஃபியூஸ் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இது நம்ம எலக்ட்ரிக்கல் ஷாப் கொண்டு போனீங்கன்னா, ஒரு ஹெட்லைட் எரியலன்னு சொல்லி கொண்டு போனீங்கன்னா ஃபியூஸ் தான் போயிருக்கும். அந்த ஃபியூஸும் நம்ம கார்லேயே ஸ்பேர் இருக்கும். 1 or 2 ஒவ்வொரு காரை பொறுத்து இருக்கும். இப்போ என்னோடய காரில் ஒரு 6 வரைக்கும் இருக்குது. சில காரில் நிறைய இருக்கும், சில காரில் இல்லாமல் கூட இருக்கலாம். இது எல்லாமே நம்ம சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை பற்றின டயக்ராம் எல்லாமே ஓரளவு நீங்கள் ஆன்லைனில் பார்த்தோ இல்லை மேனுவல் புக்கை பார்த்தோ படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாங் போகும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் உங்கள் லாங் ட்ரிப்பு அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, ட்ராப் பண்ணிட்டு திரும்ப ரிட்டன் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நைட் டிரைவிங் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஹெட்லைட் எரியல, என்னென்னு பார்த்தா ஃபியூஸ் போயிருக்கலாம். மேஜர் கம்ப்ளைண்ட் ஃபஸ்ட்டு ஃபியூஸ் தான் போகும். ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆகும்போது ஃபியூஸ் தான் போகும். அந்த ஃபியூஸை நீங்கள் வந்து ஸ்பேர் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த ஃபியூஸை நான் ஆம்ஸை பார்த்து அந்த டயக்ராம் பார்த்து என்ன ஃபியூஸுங்கிறத எடுத்து கரெக்டாக ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஹெட்லைட் எரியும். உங்களோட ப்ரோக்ராம் எதுவும் ட்ராப் ஆகாது, உங்கள் அவுட்டிங் ட்ரிப் எதுவும் ட்ராப் ஆகாது. இது வந்து சின்ன சின்ன ஒரு விஷயங்களை நம்ம கரெக்ட் பண்ணும்போது நம்ம தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் காரை பற்றின சீக்ரெட் நிறைய பார்த்துட்டே வரோம். ஸோ அதை பற்றின இப்போ ஒரு டாபிக் தான் இந்த ஃபியூஸ் டாபிக். இப்போ நம்ம அந்த ஃபியூஸ் டீட்டெயில்ஸ் எப்படி பண்ணணும், அது எங்கே இருக்குது, காரில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கும். மேக்ஸிமம் எல்லா கார்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியோட பக்கத்தில் ஒரு சின்ன பிளாக் கலர் பாக்ஸ் இருக்கும், 1 or 2 box இருக்கும். அந்த பாக்ஸில் தான் ஃபியூஸ் எல்லாமே இருக்கும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ உங்கள் காரோட பேனட்டை திறந்துக்கோங்க. பேனட்டில் தான் அந்த ஃபியூஸ் பாக்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேட்ரி இருக்கும் எல்லா கார்லேயும். அந்த பேட்டரியோட பக்கத்தில் தான் ஒரு பிளாக் கலர் பாக்ஸில் இருக்கும், 1 or 2 இருக்கும். அதுக்காக சின்ன சிம்பிள் ஒர்க் தான், பெரிய விஷயம்லாம் கிடையாது. சின்ன சின்ன ட்ரிக்கை ஃபாலோ பண்ணாலே நமக்கு எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். இதான் அந்த பேட்ரி. பேட்ரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் பாக்ஸ் இருக்கும். அது மூடி பார்த்தீங்கன்னா ஒரு லிவர் மாதிரி இருக்கும். அந்த லிவரை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே மூடி ஓப்பன் ஆயிரும். மூடிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா காரோட ஃபியூஸ் ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃபியூஸும் கொடுத்துருப்பாங்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. அது பக்கத்துலேயே இன்னொரு ஃபியூஸ் பாக்ஸும் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் உங்களுக்கு வந்து ஹெட்லைட்டுக்குள்ளதெல்லாம் டயக்ராம் எல்லாமே வந்துடும். அந்த சின்ன சின்னதாக கலர் கலராக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபியூஸு. இந்த பெருசாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலே சொல்லுவாங்க. அந்த ரிலே ஒர்க்கெல்லாம் வந்து நமக்கு வந்து பெரிய ஒர்க் தான். பட் அதை பற்றின வீடியோஸை அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போது ஃபியூஸை மட்டும் பார்க்கலாம். இந்த சின்ன கிளிப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி 5 amps, 10 amps, 15 amps, 30 amps அந்த மாதிரி ஒரு 6 ஃபியூஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நமக்கு ஒரு பேசிக்காக உள்ள கம்ப்ளைண்ட்டுக்கு இது யூஸ் ஆகும். இந்த கிளிப்பை வச்சு தான் அந்த ஃபியூஸை யூஸ் பண்ணணும், எடுக்கணும், ப்ளஸ் லாக் பண்ணணும். சும்மா கையை வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா வராது. இப்போ நான் செஞ்சு காட்டுற பாருங்கள். இந்த கிளிப்பை அப்படியே லைட்டாக வச்சுட்டு கையை வச்சு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வராது, ஃபியூஸ் வராது. ப்ளஸ் டேமேஜ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நல்லா இருக்கிற ஃபியூஸ் கூட டேமேஜ் ஆகும். அதுக்கு தான் அந்த கிளிப் கொடுத்துருக்காங்க. அந்த கிளிப்பை அதில் ஃபிட் பண்ணிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு உருவுனீங்கன்னா ஃபியூஸ் ஈஸியாக வந்துடும். திரும்ப மாட்டுறக்கும் அந்த கிளிப்போடு அதில் வச்சு கையை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூஸ் போய் அதில் போய் லாக் ஆயிரும். ப்ளஸ் நமக்கு வந்து ஃபங்க்ஷன் கரெக்டாயிரும். இந்த ஃபியூஸ் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி ஒரு சின்ன பிக்சர் நான் இதில் ஏற்கனவே காட்ட போகிறேன். அந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த கம்பி வந்து கரெக்டாக லைனாக இருந்துச்சுன்னா, வளைவாக இருந்துச்சுன்னா ஃபியூஸ் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே இது கம்பி வந்து கட்டாக இருந்தது ப்ளஸ் டேமேஜஸ் ஆயிருந்துச்சுன்னா ஃபியூஸ் வந்து ப்ளோன் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதாவது ஃபியூஸ் அவுட் ஆகிட்டு வேறு ஃபியூஸ் தான் மாற்றணுங்கிறது அர்த்தம். இந்த ஃபியூஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஹெட்லைட் கம்ப்ளைண்ட்டோ வேறு எந்த பவர் கம்ப்ளைண்ட்டோ எல்லாமே வரும். ஸோ அதுக்கு தான் ப்ரிகாஷனாக இந்த ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயக்ராம் எல்லாமே இருக்கும். ஹெட்லைட்டுக்குள்ளே டயக்ராமோ இல்லை பவர் விண்டோக்குள்ளே டயக்ராமோ, ரைட் சைடு லைட்டோ லெஃப்ட் சைடு லைட்டோ எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு வண்டியிலையும். ஸோ இதை பற்றின தகவல் எதுவும் வேணும்னா உங்களோட காரோட பிராண்டோட ஆன்லைன் வெப்சைட்லேயோ இல்லை மேனுவல் புக்லேயோ பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க அந்த டயக்ராமு. இப்போ என்னோடய காரில் உள்ள பலினோ வண்டியோட டயக்ராமும் ப்ளஸ் அதோட டீட்டெயில்ஸு என்னென்ன பண்ணணும் எல்லாமே நான் மேனுவல் புக்லேருந்து எடுத்து உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ நம்ம வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரி அதில் ஏகப்பட்ட டயக்ராம்லாம் கொடுத்துருக்கு. இந்த டயக்ராமில் உங்களுக்கு எதுவும் மேற்கொண்டு டவுட் இருந்துச்சுன்னா உங்கள் காரோட மேனுவல் புக்கை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா ஃபியூஸோட ஆம்ஸு, எதுக்குள்ள ஃபியூஸ் எதுக்கு வரும், எத்தனை ஆம்ஸ் வரும் எல்லாமே தெளிவாக போட்டிருப்பாங்க. இன்னும் டீட்டெயில்ஸாக வேணும். இப்போ வர மாடர்ன் கார்லலாம் பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட் கார்லாம் பார்த்தீங்கன்னா மேனுவல் புக் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆன்லைன் தான். ஸோ ஆன்லைனில் நீங்கள் உங்களோட காரோட வெப்சைட்டில் போனீங்கனாலே அதில் வந்து உள்ள எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதில் போய் மேனுவல்னு சொல்லி கொடுத்து அதில் போய் ஃபியூஸ் செக்ஷன் சொல்லி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு அந்த ஃபியூஸோட டயக்ராம் எல்லாமே வந்துடும். எந்தெந்த இதுக்கு என்னென்ன ஃபியூஸ் யூஸ் பண்ணணும், கரெக்டாக எத்தனை ஆம்ஸ் யூஸ் பண்ணணும் எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. டயக்ராமோட வித்து பிக்சரோட கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து எல்லா கன்ஃபியூஷனும் போயிடும். சப்போஸ் ரன்னிங்கில் நீங்கள் போய்ட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு இந்த மாதிரி விஷயங்களுக்குன்னா ஜஸ்ட் பேனிக் ஆகாமல் நீங்கள் எப்போதுமே ஜஸ்ட் ஒரு உங்கள் மேனுவல் ஆன்லைனில் மேனுவலில் செக் பண்ணாலோ இல்லை ஆன்லைனில் செக் பண்ணாலோ உங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes கூட ஆகாது இதை ரெஃபர் பண்ணுறதுக்கு. பெரிய விஷயம்லாம் கிடையாது, சின்ன சின்ன விஷயம் தான். இதுக்காக நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் சென்டர் போனாலோ நம்மள்கிட்ட இருக்கிற ஸ்பேர் ஃபியூஸ் எடுத்து அவங்க வந்து நமக்கு அது மெக்கானிக் போட்டு நமக்கு ஒரு 200 300 வரைக்கும் மினிமம் சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த சின்ன ட்ரிக்ஸை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மேற்கொண்டு நமக்கு நிறைய காரை பற்றின சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் நமக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.